என்ன சொல்றது? சரிகமபா சீசன் 5 விட்டு இப்போ வியாழக்கிழமை வெளியேறி இருக்காங்களாம் Pavithra. இந்த ஒரு செய்தி கேட்கறதுக்கே அதிர்ச்சியா இருக்கு. இதை நான் சொல்லலைங்க, ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனல்ல சொன்னது என் காதுல விழுந்துச்சு. ஸோ உங்ககிட்ட சொல்லலாமேன்ட்டு தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சரிகமபா சீசன் 5 எப்பேற்பட்ட நிகழ்ச்சி அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. டாப் 5ல 5th ஃபைனலிஸ்ட்டை கண்டுபிடிச்சு எப்படியாவது அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. யாரு செலக்ட் ஆவா யாரு செலக்ட் ஆவான்னு ஒரு பெரிய போட்டி இருந்த சமயத்துல சிவானியை சூஸ் பண்ணியிருக்காங்க. Pavithra அவர்கள் ரொம்ப விரக்தி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அவங்க வியாழக்கிழமை தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. எப்படியாவது இதுல ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு எப்படியாவது சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய படத்துல பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். பட் இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள். ஏற்கனவே சரிகமப்பாவுடைய அந்த ஷூட் இருக்கு இல்லையா, புதன் வியாழன் கிழமைகளுக்குள்ள நடந்து முடிஞ்சிரும் தான் சொல்லுவாங்க. ஸோ நடந்து முடிஞ்ச பட்சத்துல அவங்க செலக்ட் ஆகலை அப்படின்றது வருந்த தகுந்த விஷயம்தான். ஏன்னா அதுக்காக அவங்க எஃபோர்ட் போட்டிருக்காங்க, நேரத்தை கொடுத்துருக்காங்க, இமோஷன்ஸை கொடுத்துருக்காங்க. பட் கடைசி நிமிஷத்துல அவங்கள செலக்ட் பண்ணல. இது பெரிய பேரிடியா தான் இருக்கு. சரிகமப்பாவுடைய வரிசையில இந்த மாதிரியான வருந்த தகுந்த நிகழ்வுகள் அடிக்கடி நடக்கிறது சாதாரணமா தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா சபேஷனை லேட்டாக தான் செலக்ட் பண்ணாங்க, ஸ்ரீஹரியை செலக்ட் பண்ணியிருந்தாங்க, சிவானியை கூட செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா Pavithra அவர்களை சூஸ் பண்ணலையேன்றது ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருமே இல்ல டாப் 5ல கண்டிப்பா Pavithra வருவாங்கன்னு அந்த சேனல்லையே கமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. Pavithra நினைச்ச மாதிரி அவங்க செலக்ட் ஆவாங்களா இல்லைன்னா அவங்க வெளியில போயிட்டாங்களா என்ன ஏதுன்றத சீசனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இந்த வாரத்துல. ஆனா என்ன தகவல்கள் வந்திருக்குன்னா, ஜென்ரலாவே சரிகமப்பாவுடைய செட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் புக் பண்ணி வச்சிருப்பாங்க வெளியூர்ல இருந்து வரவங்க தங்குறதுக்குன்னு. Pavithra வுக்காக இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த ஹோட்டலும் புக் பண்ணப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் Pavithra செலக்ட் ஆகல அப்படின்ற மாதிரி அந்த சேனல்ல சொன்னதை நான் கேட்டுட்டு வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட சொல்றேன். உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.